ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கீரிப்பூச்சி மருந்து போட்டது, அடுத்தது வந்து உண்ணி பேனு, பிபிஆர் இதெல்லாம் பற்றி பேசியிருக்கிறோம். உள்ளார வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது நம்ம ஆடு குட்டி போட்டு ரெண்டு குட்டி இறந்து போச்சு இல்லையா, அதுக்கு பதிலாக வந்து வேறு குட்டியை விட்ருக்கோம். அதுவும் எந்த குட்டிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் திறந்து விடலாம். இன்னும் வந்து மதியம் ஊட்ட ஊட்ட விடலை. சேட்டைக்காரி நவரு, சேட்டைக்காரி. ஆமாம் ஆமாம் ஆமாம், நவருடி நவருடி. வரண்டா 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 வரண்டா. மே மே, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. அம்மா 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 அம்மா. என்னம்மா? இறங்குமா இறங்குமா. ம், நம்ம கொட்டாயெல்லாம் எல்லா இடத்தையும் கூட்டி விட்டாச்சு. மணிமேகலை தான் வந்து காலையில் கூட்டி விட்டாங்க. கொட்டாயை கூட்டிகிட்டு நம்ம ஆட்டுக்குட்டியை திறந்து விட்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுவே கண்ணாமண்ணான்னு இருக்கும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். அவங்கவுங்க அவங்க அம்மாவை தேடுறாங்க. என் தங்கம் சேட்டைக்காரி நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அதுவும் குட்டி போட்டிருக்கோம். ஏண்டி உன் அம்மா எங்கடி? ஐயோ என் தங்கத்து அம்மா எங்க? இங்கே வாங்க இறங்குங்க. நம்ம ஆடு இப்போ ஒன்று குட்டி போட்டு ரெண்டு குட்டி இறந்து போச்சு இல்லையா, அது வந்து இந்த புள்ளியை தான் அதுகிட்ட ஊட்ட விட்றோம். சூப்பராக காமிக்கிறான் அவன். இங்கே வா, இறங்கி வா. அம்மா எங்கன்னு பார்க்கம் வா. ஆமாம்மா அப்பா இன்னைக்கு தாண்டா கொம்பு இறங்கி வந்திருக்கு கீழே. பாடி தங்கம் அங்கே வாடி, அவனை முட்டாதடா. இங்கே வாம்மா இங்கே வாம்மா, இருமா இருமா இருமா. ம், இங்கே வாம்மா, இங்கே வா வா. நான் உன் அம்மா கிட்ட விட்றோம் முடியா ஒண்டிமா ஜம்மு ஜம்முன்னு குடிக்கலாம். வாடி தங்கம். பாசக்கார அம்மா எங்கே இதோ கூப்பிடுது பாரு ஒன்று, இதோ கூப்பிடுது பாரு ஒன்று. ஏண்டி தங்கம்? ஆ, என் தங்கம் இருக்கு பாருங்க. ஆ, இதோ வந்துச்சுடி உன் பிள்ளை. ஆ ஆ, இங்கே பாருங்க. ஆ, இப்படி ஒரு ஆடு கிடைக்கணுமே. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நம்ம ஒரு சேப்பாடு இருக்கான். அவன் வந்து மூணு குட்டி போட்டிருந்தான். ரெண்டு குட்டி இறங்கி தானாகவே ஊட்டிடும். இவனுக்கு வந்து பால் இல்லாமல் இருந்துட்டு இருந்தான். இவன்கிட்ட விட்டுருவோம். இது வந்து ஊட்ட விடுது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டி போட்டு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இறந்து போச்சு. அதனால் அதுகிட்ட ஊட்ட விட்டுட்ருக்கோம். உனக்கு என்னம்மா வேணும்? மிதுனை பாருங்கள். மிதுனே மிதுனே, சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது மிதுனே. எங்கே காலை வச்சு எங்கே ஏறி நிற்கிது வயிற்றுல காலை வச்சு. பிள்ளைய வந்து நக்கி நக்கி கொடுத்து ஊட்ட விட்றாங்க.
அது அம்மா கூட அதுக்கு அப்படி பால் கொடுத்துருக்காது. இந்த வருது பாருங்க, அந்த ஆடு போட்டது தான் இது. சேப்பாடு வருது இல்லையா, அது போட்டது தான் இது. ம் அவங்க வந்து ரெண்டு பேருக்கு மட்டும் பாலை ஊட்ட விட்றாங்க. பெரிய குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்றுக்கிட்டான். கூப்பிட்டு கூப்பிட்டு பாலை கொடுக்குது, நக்கி நக்கி கொடுக்குது. அது ரெண்டு புள்ளையும் இருந்துச்சுன்னா அப்படி வளர்த்து வந்துருக்கும் அது. அங்கே என்ன பிரச்சனை? ம் காம்பு சண்டை நடக்குதுங்க மூணு பேருக்கும். இங்கே பாருமா, குடிச்சவங்க வந்தாண்டா வாங்க, எப்படி அவன் பிடிக்கலாம்? ம் ராத்திரியில் இப்போ ரெண்டு நாளாக வந்து நம்ம கீழே இறக்கி விட்டோம். அதாவது ஆமாம், ராத்திரி ரெண்டு நாளாக இல்லை, ராத்திரி மட்டும் கீழே விட்டுருந்தோம் மழை இல்லைங்கிறதுனால. ராத்திரி ஃபுல்லாக அப்படி தான் சவுண்டு கேட்குது. என்னமோ ஏதோன்ட்டு ஒடியார வேண்டியதாக இருக்குது கொட்டாய்க்கு. கடைசியில் பார்த்தா இந்த சண்டை தான் நடக்கும். அதுன்னு தொட்டு கவுனு காமிக்கும். சரி சரி ரொம்ப வேணாம். மூணு பேரும் பிரித்து குடிச்சு வளர்ந்துட்டானுங்க ஓரளவுக்கு பரவாயில்ல. மூணு குட்டி போட்டாலும் நம்ம வந்து வேறு ஆட்டுக்கிட்டலாம் எதுட்டையும் விடலை. அலாட்டுக்கிட்ட குடிச்சு வளர்ந்தது தான் அது. நம்ம ரெண்டு நாள் குட்டி போட்டு ரெண்டு நாள் வரைக்கும் யார்கிட்டயாச்சும் விட்டுருந்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் கரெக்டாக இருந்துச்சு பால். நம்ம வந்து மாற்றி யாருக்கிட்டையுமே விடலை. குடிச்சிட்டு அடி தங்கம் ஃபுல்லாகிடுச்சு பாருங்க வயிறு. ஆ பிள்ளைய கூப்பிட்றாங்க. அம்மா கூப்பிடுது பாரு, போங்க. ம் அம்மா கூப்பிடுது பாரு. ம் பிள்ளைய கூப்பிட்றாங்க. சட்டக்காரி சட்டக்காரி. நம்ம காலையில் வந்து ஆட்டுக்கெல்லாம் வந்து பெண் மருந்து வச்சு விட்டோம். சரி, பெண் மருந்து இல்லை, கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டு விட்டோம்ப்பா. கீரிப்பூச்சியா ஏகப்பட்டது, அப்படியே புழுவாகவே போடுது. இப்படி ஒரு புழு வந்து இந்த எந்த மருந்து போட்டுமே வந்ததில்லை. அந்த மருந்து வந்து நல்ல பவரான மருந்து போல இருக்குது. நம்ம குட்டி போட்டதுக்கப்புறம் இடையில ஒரு நட வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுத்துருக்கோம். இவ்வளோலாம் இவ்வளோலாம் குட்டி போட்டதுக்கப்புறம் வந்து இடையில ஒரு டைம் வந்து பூச்சி மருந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டிருக்கோம். அது வந்து ஜிஹெச்சில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து போட்டது. இப்போ வந்து மெடிக்கலில் வாங்கிட்டு வந்து போட்டாங்க. அந்த மெ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து போட்டது கேட்ட மாதிரியே தெரியல. சரி இந்த நட மாற்றி போடலாம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் வாங்காமல் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்து போட்டோம். அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கிட்டு வர மருந்து கூட மறுநாள் தான் வந்து அதோட எஃபெக்ட் வந்து தெரியும். அதாவது மறுநாள் தான் வந்து காலையில் புழுவாகவே போடுவானுங்க. மெடிக்கலில் வாங்கிட்டு வந்த மருந்து இருக்குது பாருங்கள், காலையில் ஒரு ஏழு மணிக்கு போட்டோம். பதினோரு மணிக்கு தான் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போனாங்க. ஓட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்து படுத்தவனுங்க எல்லாம் புழு புழுவாக போடுறானுங்க, கொடி கொடியாக போடுறானுங்க. நாடா புழுலாம் இருக்கும் இல்லையா, அந்த புழுவாகவே வருது. அதெல்லாம் நம்ம வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்குறோம், காமிக்கிறோம். இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து புழு தான்.
பாருங்க, ஏகப்பட்ட பேர் புழுவாகவே போடுறானுங்க. அதனால தான் ஆடுங்க வந்து நம்ம எவ்வளோ தீனி கொடுத்தாலும் வந்து அப்படியே இருந்திருக்கானுங்க. முடியெல்லாம் சுற்றி சுற்றிட்டு வேறு இருந்துச்சு. என்னடா இப்போ தானே போட்டு விட்டோம், ஆடுலாம் அப்படியே இருக்குதே சரி அப்படின்ட்டு கீரிப்பூச்சி மருந்து போட்டு பார்க்கணும். நேற்று ஒரு ரெண்டு ஆட்டுக்கு மட்டும் நாலு ஆட்டுக்கு வந்து போட்டோம் நேற்றுக்கு. யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெத்தி வேலைக்கெல்லாம் இல்லை, அலமேலுக்கு, தாலாட்டுக்கு, உடுக்கைக்கு, மயிலுக்கு நாலு ஆட்டுக்கு வந்து நேற்று வந்து போட்டு நம்ம டெஸ்ட் பண்ணோம். அவனுங்களும் வந்து புழு புழுவாகவே போட ஆரம்பிச்சிட்டானுங்க. அச்சோ அப்போ எல்லாத்துக்குமே வந்து கீரிப்பூச்சி கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையில் எல்லாத்துக்கும் போட்டு விட்டோம். காலையில் ஏழு மணிக்கு போயிட்டு பதினோரு மணிக்கு வந்து படுத்தவனுங்க ஏந்திரிச்சாக்கா புழு புழுவாகவே போடுறானுங்க, கொடி கொடியாக நீட் நீட்டாக. நல்ல மருந்து அது, ஆனால் பவர் ஜாஸ்தி. இங்கே பாருங்க, இப்போ வந்து எலிக்குட்டி போட்டது. இங்கே பாருங்க, எலிக்குட்டி எப்படி போட்டிருக்கான் பாருங்க, புழுவாகவே. இப்போ அங்கே ஊந்துச்சு ஊந்துச்சு. சொல் பேச்சு கேட்டால் தானே. ஐயய்யே, இந்நேரம் கை காலெல்லாம் உடஞ்சிருக்கும். இங்கேருந்து குதிக்குதுங்கிறேன். இப்போ வந்து இது இந்தாண்ட வாமா, இந்தாண்ட வாமா, மிதிக்காதம்மா. இது வந்து எலிக்குட்டி போட்டது. அதுலேயே பாருங்கள் புழு புழுவா எல்லா ஆட்டுக்கும் புழுப்பா. இங்கே பாருங்க, எல்லா ஆட்டுக்குமே வந்து ஏகப்பட்ட புழு. நம்ம வைக்கிற தீனிக்கும் தீவனத்துக்கும் வந்து நல்லா ஷைனிங்காக இருப்பானுங்க. நம்ம அழகிலாம் வந்து அழகாக இருக்கும், அந்த அழுக்கெல்லாம் இருக்கவே இருக்காது. நல்லா பல பல பலன்னே இருப்பானுங்க. இப்போ என்னமோ அழகியை பார்த்தா அதுவாகவே தெரியல. நம்ம அதை அழகை பார்த்துட்டு தான் வந்து அழகின்னு பேர் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாமண்ணான்னு முடியெல்லாம் சுற்றி சுற்றிட்டு இருக்கான் பாருங்கள். இதெல்லாம் வந்து கீரி பூச்சி தான். அப்போ தான் சரி இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கினா அவங்க வந்து லூஸில் தான் கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து எப்போ உள்ள மருந்து என்ன ஏதுன்ட்டு தெரிய மாட்டேங்குது. மெடிக்கலில் வந்து நல்ல மருந்தாக வாங்கிட்டு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போட்டிருக்கோம். நம்ம வந்து பெரும்பாலுமே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்கி போடுவோம். இந்த தடவை வந்து நம்ம மாற்றி செஞ்சுருக்கோம். ஏன்னா எங்களுக்காக ஒரு யோசனை, இது வந்து அந்த மருந்து வந்து கேட்டுச்சா கேட்கலையாங்கிற மாதிரி ஒரு டவுட்டு. அதனால் வந்து ஒரு ரெண்டு நடம் அந்த மருந்து போட்டோம்னா இன்னொரு நடம் போடும்போது வந்து மெடிக்கலில் வந்து வாங்கி தான் போடுவோம். அது நல்லதும் கூட. ஒரே மருந்து வந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து ஒரே மருந்து போடாமல் நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கறது நல்லா வேலை செய்யும். அதனால் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். விடுமா, அது என்ன மருந்து என்ன கம்பெனி அப்படிங்கிறத என்ன ரேட்டுங்கிறத பார்க்கலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி இறந்துச்சுன்னு நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அக்கா ஃபீல் பண்ணாதீங்க அக்கா அப்படின்னு. ஒரு கொஞ்ச நாளைக்கு அந்த மா அதை பார்க்கும்போது அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். போக போக சரியாக போயிடும். கவலைக்கு சிறந்த மருந்து காலங்கிற மாரி காலம் போக போக கவலையெல்லாம் மறந்து அடுத்த பிரச்சனை அடுத்த வேலை அப்படின்னு போயிட்டே இருக்கும்போது மறந்து போயிடும். நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு என்னை விட நிறைய பேர் வந்து இன்னும் ஃபீல் பண்ணீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிப்பா.
அது அந்த இன்னொரு ஆட்டுக்குட்டி உயிரோடு இருந்து நான் வந்து பால்லாம் போட்டு விட்டேன்னா என் கையிலே இருந்துச்சு, அப்படியே நாக்கு அப்படியே வெளியில் வந்துச்சு. அது அப்போ தான் பார்க்கும்போது எனக்கு அதுதான் கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொரு ஆடு வந்து இறந்து போட்டதுங்கிறது அது ஒன்றும் அவ்வளோக்கா தெரிஞ்சிக்கல. இந்த குட்டி மட்டும் உயிரோடு இருந்து இறந்து போனது அது ஒரு மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்ம அதையே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா மற்றதுங்களை வந்து கவனிக்க முடியாது. அடுத்து வந்து நம்ம அடுத்த இதை பார்த்து போயிட்டுருக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இழந்ததை நினச்சி இருப்பதை விட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் போயிட்டு இருக்க வேண்டியதுதான். காலையில் மெனக்கட்டு வந்து இதை அடித்தாங்க, எல்லாம் ஏறி உள்ளார நிற்கிறத பாருங்க. நம்ம ஆட்டுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு விளாட்றதுக்கு கொஞ்சம் ஹைட்டான பொருள் வந்து தேடுவாங்க. எப்பயுமே வந்து ஆடாக இருந்தாலும் ஆட்டுக்குட்டியாக இருந்தாலும் ஒரு பெஞ்சோ இல்லை ஒரு சேரோ ஏதோ ஒன்று கிடந்துச்சுன்னா அது ஏறி ஏறி குதிச்சு குதிச்சு தான் விளாடுங்க. அதேமாரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தேடிட்டுருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடு வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா பெஞ்சு போட்டிருப்பாங்க. அது அப்போலேருந்தே பெஞ்சு போட்டிருந்தாங்க. நம்ம இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கூட, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருப்போம். அவங்க வந்து எப்பயுமே பெஞ்சு போட்டிருப்பாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பெஞ்சு அடித்து போடு, கட்டில் செஞ்சு போடு ஆட்டுக்குட்டிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா ஏறி விளாடுவான். அவங்க வீட்டில் இருக்கும்போது அப்படி தான் அதுங்க இருந்துச்சுங்க. பெஞ்சில் தான் ஏறி படுத்துக்குங்க. அதுமாரி செல்லமாக வளர்ந்தது. இங்கேயும் செல்லமாக தான் விளாட்றானுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஷ்டத்துக்கு நம்ம தான் பரண் அடித்து கொடுத்துருக்கோமே ஜம்முன்னு. ம் இங்கே இப்போ வந்து இதில் ஏறி விளாண்டுட்டு இருக்கோம் தான் அந்த ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அவங்க எப்போ போனாலும் பெஞ்சு அடித்து போடும்பாங்க. நம்ம வந்து இன்றைக்கி ஆட்டுக்கு அடை தீவனம் ஊற வைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிரிப்பிச்சி மருந்து கொடுத்ததுனால இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நாளைக்கு வந்து ஊற வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அடை தீவனம் ஊற வைக்கல. தண்ணியும் வந்து நம்ம புண்ணாக்கு தண்ணி எதுவும் கொடுக்கல, பச்சை தண்ணி கொடுத்தோம். வேப்பிலை மட்டும் கட்டி விடுவோம். நம்ம வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுத்துட்டு வேப்பிலை வந்து கண்டிப்பாக கட்டி விடுவோம். கட்டியிருந்தோம். இப்போ கூட்டும்போது வந்து மணி மேலே அவுத்து போட்டுட்டாங்க. அப்புறம் காலையில் ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அதுக்கு இன்னும் நம்ம ரிப்ளை கொடுக்கல. உண்ணி பேன் மருந்து வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம பழைய வீடியோவை பார்த்தீங்கனாலே வந்து நிறையா விதமான உண்ணி மருந்து பேன் மருந்துலாம் காமிச்சிருக்கோம். பேன் மருந்து வச்சு விட்டாலே உண்ணிலாம் போயிடும். பேனுக்கும் உண்ணிக்கும் ஒரே மருந்து தான். நீங்கள் பேன் மருந்து வச்சு விட்டாலே உண்ணிலாம் போயிடும். அதுமாரி கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தாலுமே வந்து எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு மருந்து இருக்குது. கீரிப்பூச்சி மருந்துன்னு கேட்டாலே வந்து பேனுக்கு உண்ணிக்கு கீரிப்பூச்சிக்கு எல்லாத்துக்குமே வந்து மருந்து வந்து கொடுப்பாங்க. அது போட்டாலுமே வந்து பேனு உண்ணிலாம் வந்து இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நான் வந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து கொடுத்துருக்கேன், பிபிஆர் ஊசி வந்து போடலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது கீரிப்பூச்சி மருந்து கொடுத்துட்டு தான் வந்து பிபிஆர் ஊசி வந்து போடணும்.
பிபிஆருங்கிறது பார்த்திங்கன்னா அது தடுப்பூசி. இந்த மழைக்காலத்தில் வர நோயிலேருந்து காப்பாற்றுறதுக்கு, இந்த இசுவு நோய், அப்புறம் வந்து வாய்க்கானல், இது மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்காக அந்த ஊசி வந்து தடுப்பூசி வந்து போடுவோம். அது வந்து கீரிப்பூச்சி மருந்து கொடுத்துட்டு தான் போடணும். ஆனால் கொடுத்த அன்னைக்கே வந்து கண்டிப்பாக போடக்கூடாது. ஒரு வாரம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அந்த ஊசியை போடணும். கண்டிப்பாக அந்த ஊசி போடுறதுக்கு முன்னாடி கீரிப்பூச்சி மருந்து போட்டுட்டு தான் நம்ம பிபிஆர் ஊசி போடணும். நம்ம அதுமாரி தான் வந்து குட்டிலாம் போட்டதுக்கப்புறம் தான் வந்து, ஆமாம், பாதி பேர் குட்டி போட்டானுங்க, இல்லை முக்கால்வாசி பேரே குட்டி போட்டானுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பிபிஆர் ஊசி போட்டோம். நம்மளும் வந்து கீரிப்பூச்சி மருந்துலாம் கொடுத்துட்டு தான் பிபிஆர் ஊசி போட்டோம். ஒரு வாரம் கழித்து, அதாவது கீரிப்பூச்சி மருந்து கொடுக்குறீங்கன்னா ஒரு வாரம் ஒரு வாரம் கழித்து பிபிஆர் ஊசி போடுங்க. எந்த சீசனில் எப்போ போடணும் அப்படின்னு கேட்டாங்க. மழைக்காலம் வரத்துக்கு முன்னாடியே வந்து பிபிஆர் ஊசி போட்டுடணும். நம்ம போட்டு வந்து இப்போ ஒரு ஒன்றரை மாதம் குட்டி போட்டு ஒன்றரை மாதம் இருப்பானுங்களா? ஆமாம், ஒன்றரை மாதம் ஆகும். ஒன்றரை மாதம் கிட்டத்தட்ட வரப்போகுது. நம்ம வந்து போட்டாச்சு, பிபிஆர் ஊசிலாம் போட்டாச்சு. அது வந்து காலில் போடணுமா கழுத்தில் போடணுமான்னு கேட்டாங்க. கழுத்தில் தான் வந்து பிபிஆர் ஊசி போடணும். அது நம்ம வந்து போடுறது கிடையாது, டாக்டரை வர வச்சு தான் எல்லாத்துக்கும் போட்டு விட்டோம். மூணு மாதத்துக்கு மேலே உள்ள குட்டிக்கு தான் வந்து பிபிஆர் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செனாட்டுக்கும் போடலாமான்னு கேட்டால் ஒரு மாதத்துக்கு செனை, ஒரு மாதத்துக்கு செனை, இந்த மாதிரி ரெண்டு மாதத்து செனைலாம் வந்து ஊசி போட்டோம்னா வந்து கரைச்சி எடுத்துடுது. அதாவது செனை கலங்கிடுது பிபிஆர் ஊசி போடும்போது. அது வந்து அனுபவத்தில் தான் தெரியுது எங்களுக்கு. அதுமாரி நாங்களே போட்டு ஒரு ரெண்டு மூணு ஆட்டுக்கு வந்து பிபிஆர் ஊசி போட்டு தான் ரெண்டு மாதம் செனை மூணு மாதம் செனைலாம் வந்து செனை கலங்கிடுச்சு. இது இவனுக்கு கூட பிபிஆர் ஊசி போட்டு தான் செனை கலங்கிடுச்சு. நம்ம அவன் யார் பால்காரி பால்காரியோட அக்காவுக்கெல்லாம் போட்டோம். அவனுங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை. ஒரு இளம் செனைக்கெல்லாம் போடும்போது வந்து கண்டிப்பாக அது வந்து செனை கலங்கிடுதுப்பா. ஆனால் டாக்டர் கேட்டால் போடலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது என்ன ஏதுன்ட்டு தெரியல. பிபிஆர் ஊசி போட்டால் ஜுரம் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆட்டுக்கு ஜுரம்லாம் வரல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதுமாரி செனை மட்டும் கலங்கிடுச்சு. நிறைய பேர் ஜுரம் அடித்தா எப்படி கண்டுபிடிக்கிறது கேட்குறீங்க. காதை தொட்டு பார்த்தா ரொம்ப சூடாக இருக்கும்பா. உடம்பு வந்து அந்த அளவுக்கு சுடாது. காதை தொடும்போது நம்மளால் கையை வைக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து சுரம் அடிக்கும், அதாவது சுடும். அப்போ வந்து ஆடும் வந்து டல்லாக இருக்கும். ஆடு டல்லாக இருந்து காதை பிடிச்சி பார்த்திங்கன்னா உடம்பை விட காது பகுதி அதிகமாக சுட்டுச்சுன்னா ஜுரம் இருக்குது அதுக்கு அப்படின்னு அர்த்தம். நாங்கள் வந்து அப்படி தான் கண்டுபிடிப்போம். அது மாதிரி டல்லாக இருந்துச்சுன்னா காதை பிடிச்சி பார்ப்போம். ஜுரம் அடிச்சுன்னா போயிட்டு இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வந்து போட்டு விட்ருவோம்.
பிபிஆர் ஊசி போட்டாலும் ஆடு வந்து இளைக்கும் கொஞ்சம், கண்டிப்பாக இளைச்சி தான் ஏறும். நீங்கள் கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தாலும் கண்டிப்பாக இளைச்சி தான் உடம்பு ஏறும். கீரிப்பூச்சி கொடுத்து ஒரு மூணு நாள் நாலா நாலு நாள் கழித்து வந்து கண்டிப்பாக லிவர் டானிக் கொடுக்கணும். நம்ம இன்றைக்கி போட்ட மருந்து வந்து நல்ல ஹை பவர் உள்ள மருந்து, கண்டிப்பாக வந்து லிவர் டானிக் போடணும். இன்னொரு மூணு நாள் நாலு நாள் கழித்து லிவர் டானிக்கு வந்து கண்டிப்பாக ஆட்டுக்கு கொடுக்கணும். ஆட்டுக்கு அடிக்கடி லிவர் டானிக் போடுறது வந்து ரொம்ப நல்லது. ஆடுங்க வந்து வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து லிவர் நல்லா வேலை செஞ்சு அதுங்க எடுத்துக்கிற உணவு வந்து நல்லா சத்தாக போய் சேரும்.
லிவர் டானிக் கொடுக்குற அன்றைக்கி ஆடுங்க வந்து ஒரே இடத்துல நின்று நல்லா சூப்பராக மேயுங்க. தீவனம் வந்து நிறைய எடுத்துக்குங்க.
கங்கா யோகேஷ் அப்படின்றவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா என் ஆடு குட்டி போட்டு பத்து மாதம் ஆகுது, இன்னும் வந்து வளர்ச்சி இல்லவே இல்லை, அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இதேமாரி கீரிப்பூச்சி மருந்து, பேன் மருந்து, அப்புறம் கீரிப்பூச்சி மருந்து போட்டதுக்கப்புறம் லிவர் டானிக்கு, அடுத்தது வந்து ப்ரோட்டீன் டானிக்கு, அது மாதிரி சத்து டானிக்கெலாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் கரெக்டான அளவில் கொடுக்கும்போது ஆடுங்க வந்து வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்கும். வாங்க மணி மேலே ஆ நாங்கள் கேட்டுக்கிட்டே நிற்கிறேன். இன்னும் வந்து வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்கும். டேய் எல்லாம் வெளில ஓடியாங்க, திறந்து விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கி இந்த மருந்து தான் வந்து போட்டு விட்டோம். இதுதான் கீரிப்பூச்சி மருந்து. நம்ம மெடிக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்து தான் போட்டு விட்டோம். இது வந்து ஐநூறு எம்எல், ரேட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. இது வந்து இந்த மருந்து போடும்போது உண்ணி, பேனு, கீரிப்பூச்சி, நாடாப்புழு எல்லாமே கேட்கும், எதுவும் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரே மருந்தில் வந்து எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. நம்ம வந்து போட்டு விட்ருக்கோம். இதை தான். இது எத்தனை கிலோவுக்கு ஒரு எம்எல்னு பார்த்தீங்கன்னா மூணு கிலோவுக்கு வந்து ஒரு எம்எல் சொல்லியிருக்காங்க. மூணு கிலோவுக்கு ஒரு எம்எல் அந்த அளவில் தான் நம்மளும் போட்டு விட்டோம். கரெக்டான அளவில் போடுங்க. இது ஏன்னா வந்து நல்ல பவரான மருந்தாக இருக்குது. இது வந்து அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கூட போணுச்சுன்னா ஆடு வந்து சோடு அடிச்சிடுது. நம்ம கரெக்டாக போடுறதுக்கே நம்ம ஆடுங்கள்லாம் வந்து இன்றைக்கி சோடையாக இருந்தானுங்க. இப்போ மத்தியானத்துக்கு அப்புறம் தான் நல்லா தெரிஞ்சு மேய்ச்சல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் தெரிஞ்சு நல்லா இருந்துச்சுங்க. அதனால் அளவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சென ஆட்டுக்கும் போட்டு விட்டோம். இது வந்து எல்லா ஆட்டுக்குமே போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சென ஆட்டுக்கும் போட்டு விட்ருக்கோம். எல்லாத்துக்குமே போட்டு விட்டாச்சு. குட்டிக்கு வந்து நம்ம ஒரு குட்டிக்கு மட்டும் போட்டு டெஸ்ட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி தான். நாளைக்கு வந்து குட்டி எல்லாத்துக்குமே வந்து போட போகிறோம். குட்டிக்கு வந்து நம்ம தாலாட்டு புள்ளியோட பிள்ளைக்கு தான் ஒரு குட்டிக்கு மட்டும் போட்டு விட்டோம். அவங்களுக்கு வந்து ஒரு எம்எல் மட்டும் தான் போட்டு விட்ருக்கோம். மூணு கிலோவுக்கு ஒரு எம்எல்ங்கும்போது நல்லா பெரிய குட்டியாக இருப்பான் அவன். அவனுக்கு வந்து ஒரு எம்எல் போட்டு விட்ருக்கோம். அவனும் நல்லா ஆரோக்கியமாக நல்லா தான் இருக்கான். நாளைக்கு வந்து குட்டிங்களுக்கும் போட போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்து கண்டிப்பாக அளவு வந்து முக்கியம். போட்டு விட்டதுக்கப்புறம் எப்படி வந்து ஆடுங்க வந்து புழுவாக வந்து போட்டுதுங்கிறதையும் வீடியோ வந்து பாருங்கள். வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து லென்த்தாக தான் இருக்குது. நம்ம இது வரைக்கும் இவ்வளோ லென்த்தாக போட்டது கிடையாது.
ஓகேப்பா, நம்ம இந்த மருந்தை பற்றி சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் சொல்லியாச்சு. வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் லைக் போட்டிங்கன்னா வியூஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகும், நிறைய பேர் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்க்குற நண்பர்கள் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம தொடர்ந்து வந்து வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து ஆடுங்க வந்து புழு புழுவாக பிடிச்சி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எந்த அளவுக்கு அதுங்களுக்கு புழு இருந்துச்சுன்னா இதுக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன். இருந்தாலும் போடும்போது நம்ம காளைக்குட்டி ஒருத்தவெல்லாம் வந்து உறுப்புக்குடி மாதிரியே போட்டான். அதெல்லாம் வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து புழுவெலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்குற தீவனம் வந்து ஃபுல்லாக வேஸ்ட்டு, நம்ம மேய்க்கிறதும் வேஸ்ட்டு, அதுங்க திங்கிற தீனியும் வேஸ்ட்டு. அதனால் கண்டிப்பாக வந்து கீரி பூச்சி இல்லாமல் வளர்த்தோம்னா அதுங்கிட்ட கடகடன்னு வளருவானுங்க, சீக்கிரம் வந்து வளர்ச்சி வந்துடும்.
நோய் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் இருப்பானுங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீரிப்பூச்சி மருந்து கொடுத்த உடனே ஒரு ரெண்டையிலேருந்து மூணு மணி மணி நேரம் வரைக்கும் ஒரு மூணு மணி நேரம் வரைக்கும் தண்ணியோ தீனியோ வந்து கொடுக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம கொடுத்த மருந்து வந்து நல்ல முறையில் வேலை செய்யும்.
இப்போ வந்து காலையில் தண்ணி வச்சோம்.
இப்போ இந்த ஆடு வந்து சாணி போடுறத பாருங்கள். அது வந்து எந்த அளவுக்கு புழுவாக போட்டிருக்குங்கிறத பாருங்கள். நான் கிட்டக்க போயிட்டு காமிக்கிறேன். இது வந்து கீரிப்பூச்சி, உள்ளார வந்து நாடா புழு, கீரிப்பூச்சி, அது ஒரு மூணு வகையான புழு இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே வெறும் புழு. இன்னொரு ஆடு இதை தாண்டி வந்து புழுவாக போட்டான், அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
அது போகிறது கூட கற்று.
இந்த ஆட்டை வந்து பாருங்கள், உறுப்பு குடி வர மாதிரியே புழு வருது. எல்லாம் நாடா புழு, அப்படியே கொத்தா வந்து வெள்ளை வெள்ளைன்னு புழுவு. இதை வந்து நம்ம கொஞ்சம் அலட்சியமாக விட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு பத்து இருபது நாள் தான் ஆடுங்கள்லாம் வந்து உயிர் இழக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருந்திருக்கும். இந்த நாடா புழுலாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உணவு குழலில் போய் அடைச்சிக்குங்க. தீனியை வந்து இந்தாண்டி விடாது, அந்தாண்டி விடாது. அதுங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை ஏற்பட்டு மூச்சு திணறி இறந்து போயிடுங்க. இதை தான் வந்து கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கணும். ஆட்டுக்கு வந்து புழு இருக்குது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்க தெரியணும். நம்ம வந்து என்ன காரணத்தினால அலட்சியமாக இருந்தோம், இப்போ தானே போட்டு ஒரு இருபது நாள் ஆகுது, அடிக்கடி கொடுத்தா ஆட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும் அப்படின்ற அலட்சியத்தினாலேயே இவ்வளோ நாள் வந்து நம்மளே வந்து லேட் பண்ணிட்டோம். நாங்களே செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா தப்பு தான். இங்கே பாருங்கள், இது வந்து நாடா புழு. இது வந்து மூணு வகையான புழு இருக்குன்னு சொல்லுவாங்க. கீரிப்பூச்சி, நாடாப்புழு, அப்புறம் வந்து சுற்றுப்புழு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம், கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். வெளியில் வந்து தெரியும், நல்லா அனுபவம் உள்ளவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். நம்ம வந்து அப்படி கண்டுபிடிச்சது தான். இல்லைன்னா அலட்சியமாக இருந்திருப்போம். நமக்கு இது வந்து தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அலட்சியமாக இருந்திருக்கும். இப்போ தானே கீரைப்பூச்சி மருந்து கொடுத்தோம், ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் தானே கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, இருபது நாள் தான் ஆகுது, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, வேறு ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு அலட்சியமாக இருந்திருப்போம். அதெல்லாம் தெரிஞ்ச தொட்டு தான் வந்து ஏதோ இப்போனாவது நம்ம டக்குன்னு போட்டு சரி செஞ்சாச்சு. ஓகேப்பா, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். எல்லாம் டயர்டாக தூங்கிட்டு இருக்காங்க மருந்து போட்டத்தில்.